இந்தியன் ரயில்வேயின் சுற்றுலா பிரிவான ஐஆர்சிடிசி சுற்றுலா பயணிகளுக்காக பிரத்யேக பாரத் கௌரவ் சுற்றுலா ரயிலை அறிமுகப்படுத்தியுள்ளது. தற்போது பாரத் கௌரவ் சுற்றுலா ரயில் கேதார்நாத், பத்ரிநாத் கார்த்திக் கோவில் யாத்திரை என்ற பெயரில் சுற்றுப்பயணத்தை தொடங்க உள்ளனர். வருகிற 20ஆம் தேதியன்று மாலை மதுரையிலிருந்து புறப்படும் இந்த பாரத் கௌரவ் சுற்றுலா பயணம் குறித்து ஐஆர்சிடிசி குரு பொது மேலாளர் ராஜலிங்கம் பாசு திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்து விரிவாக விளக்கம் அளித்தார். அப்போது அவர் கூறுகையில்,
சுற்றுலா ரயிலையும் நாங்கள் இயக்கிட்டு வரோம். இன்றைக்கு வந்து இந்த சுற்றுலா போகிறவங்க இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு சிறப்பு ரயிலை பற்றி பார்க்கலாம். இந்த ரயிலோட பேர் வந்து கேதார்நாத் பத்ரிநாத் கார்த்திக் சுவாமி கோவில் யாத்திரைன்னு பேர் வச்சுருக்கோம். இந்த ரயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரயிலில் வந்து ஹெலிகாப்டர் டிக்கெட்டையும் நாங்கள் இணைத்திருக்கோம். அப்படின்னா உத்தரகண்ட் டூரிசம் டெவலப்மெண்ட் போர்டு அவங்களோட இணைந்து 300 யாத்திரைகள் பயணிகளை கூட்டிகிட்டு போகிறோம். இந்த பயணிகள் வந்து 3 குழுக்களாக பிரிக்கப்பட்டு ருத்ரபிரயாக்ன்ற இடத்துல போனதுக்கப்புறம் 3 குழுக்களாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு 100 100 குழுக்களுக்கு வந்து கண்டிப்பாக ஹெலிகாப்டர் ரைடு, அதாவது குப்து காசியிலிருந்து பத்ரிநாத் போகிற ஹெலிகாப்டர் ரைடை வந்து நாங்கள் உறுதி செய்திருக்கோம். சரிங்களா? இந்த ரயில் பயணம் பார்த்திங்கன்னா 12 இரவுகள் 13 நாட்கள் கொண்டது. இந்த ரயில் பயணத்தில் முழுக்க முழுக்க தேர்ட் ஏசி வகுப்புகளை கொடுத்துருக்கோம். ஸ்டே வைஸ் பார்த்திங்கன்னா அங்கே தங்கும் இடங்கள் பேக்கெண்டில் வந்து நாங்கள் வந்து ஸ்டாண்டர்டு, டீலக்ஸ் அப்படின்ற 2 கேட்டகரி இருக்குது. இதோடைய கட்டணம், அதாவது பிரயாண கட்டணம், ஹெலிகாப்டர் போகிற அந்த பயண கட்டணம், உணவு சாப்பாடு கட்டணம், தங்கும் வசதி எல்லாம் சேர்த்து 58,946. இது வந்து ஸ்டாண்டர்டு. டீலக்ஸ் பார்த்திங்கன்னா 62,353 ரூபான்ற கட்டணத்தை நாங்கள் நிர்ணயித்திருக்கோம். இதை வந்து தமிழகத்தில் வந்து மதுரையிலிருந்து இந்த ட்ரெயின் ஸ்டார்ட் பண்ணி சென்னை வழியாக இந்த ட்ரெயின் வந்து போகுது. அதனால் தமிழக மக்கள் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இந்த ட்ரெயினுக்கு எங்கெல்லாம் போர்டிங் இருக்கு? இந்த மூணு இடத்துல மட்டுமா?
சார், இது சென்னை போகும்போது சார் பார்த்திங்கன்னா மதுரை, திண்டுக்கல், அப்புறம் சென்னை. ஸ்டாப்பேஜ் வைஸ் வேறு எங்கெங்கே இருக்குது கொடுத்துருக்கோம்?
திருச்சி.
திருச்சி கொடுத்துருக்கோம்.
மதுரை, திண்டுக்கல், திருச்சி, சென்னை.
சென்னை.
அந்த கார்த்திக்
டெம்பிள் இங்கே எங்கே சார் இருக்குது?
இந்த கார்த்திக் டெம்பிளுங்க ருத்ரப்பிரயாகன்ற இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் வரும். டே ட்ராவல் பண்ணும், பை ரோடு ட்ராவல் பண்ணுங்க.
எவ்வளோ தூரம்?
அது எவ்வளோ? 300 கிலோமீட்டரா? 4 hours 5 hours journey, 4 to 5 hours.
From Rudraprayag.
ஆமாம் ஆமாம், 4 to 5 hours journey. இது நம்மளுடைய முருகன் கோயில் மாதிரியே அந்த புராண கதைகள்னு சொல்கிறாங்க. எப்படி பழனியில் போனாரோ அது மாதிரி கதைகள் சொல்கிறாங்க. இது கார்த்திக் சுவாமின்ற.
சார், இந்த 4 போர்டிங் பாயிண்ட்ஸ் தான் இருக்கு. திருச்சியில எத்தனை மணிக்கு இந்த ட்ரெயின் விடுவாங்க?
டைமிங்ஸ், டூர் டைமிங்ஸ் வந்து ஃபைனலைஸ் பண்ணிட்டோமா? இன்னும் பண்ணல சார், இன்னும் பண்ணல. ஏன்னா அது வந்து ரயில்வேஸோட டைமிங் கொடுப்பாங்க. கொடுத்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து டைமிங்ஸ் கொடுப்போம் சார்.
இப்போ க்ளோஸ் டு மிட் நைட்னு சொல்லலாமா?
இல்லை இல்லை, ட்ரெயின் எத்தனை 4 மணிக்கு கிளம்புற மாதிரி எத்தனை மணி?
மதுரையிலேருந்து 8 மணிக்கு கிளம்பும்.
மதியம். ஆமாம் ஆமாம், 4 மணிக்கு.
4 மணிக்கு.
ஸோ 4 மணினா நைட் வரும் சார். அது 2 hours add பண்ணிக்கணும். ஈவினிங் 8 மணி, 6 மணி, 7 மணிக்கு வரும்.
இல்லை, மதுரைன்னு 8 o'clockனு போட்டிருக்க.
இது டென்டேட்டிவ் டைமிங் சார். இது டென்டேட்டிவ் டைமிங்ஸ், ரொம்ப லேட் ஆகாது, ரொம்ப லேட் ஆகாது.
ஓகே.
இந்த டைமிங்ஸ் வந்து இவங்க கன்ஃபார்ம் பண்ணும். இது ரயில்வேலேருந்து இன்னும் கன்ஃபார்ம் பண்ண டென்டேட்டிவாக கொடுத்துருக்காங்க. ஓரளவு டைம் வந்து கன்ஃபார்மாக இருக்கும்.
அந்த 4 ஹவர்ஸுங்கிறது பை ரோடா?
ஆமாம், பை ரோடு.
அப்போ 4 போர்டிங் பாயிண்ட்ஸ் மட்டும்தான் இப்போ இருக்குன்னு சொல்லலாம் இல்லையா?
சார் ஒரே ஒரு நிமிஷம். 95 கிலோமீட்டர் சார் இங்கேருந்து ருத்ரப்பிரயாகிற இடத்துல போனதுக்கப்புறம் அங்கேருந்து பை ரோடு வந்து கார்த்திக் சுவாமி டெம்பிளுக்கு வந்து 95 கிலோமீட்டர்ஸ். இது பயண நேரம் எவ்வளவு?
3 hours.
3-4 hours ஆகும். மலைப்பாதைகள்னால 4 ஹவர்ஸ் ஆகும்.
Ghat road.
ஆமாம் ஆமாம், மலைப்பாதைகள்.
சார், அப்போ தமிழ்நாட்டில் 4 போர்டிங் பாயிண்ட்ஸ் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லலாம் இல்லையா?
ம்
அந்த மாதிரி இப்போ ஹெலிகாப்டர் ட்ரிப்பு IRCTC இந்த பாரத் கௌரவோட கூட ஃபர்ஸ்ட் டைமாக.
ம் இதான் முதல் முறையாக ஐஆர்சிடிசியில் பாரத் கௌரோட இணைந்து அஷூடா, அதுவும் இந்த உத்தரகண்ட் டூரிசம் டெவலப்மெண்ட் போர்டு வந்து அங்கே இந்த கார்த்திக் சுவாமி டெம்பிள் இருக்கிறதுனால அது தமிழக மக்களில் வந்து நிறையா இந்த முருகன் வழிபாடு இருக்கிறனால பயனளிக்குமாறு அவங்களே முன் வந்து கொடுத்துருக்காங்க. பொதுவாக வந்து அந்த ஹெலிகாப்டர் ரைடு வந்து அஷூர்ட் ரைடு கிடையாது. அங்கே கூட்டம் அங்கே எங்கே எப்படி பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தான் கொடுப்பாங்க. பட் நமக்காக இந்த 300 பேருக்குமே வந்து அஷூர்டு பயணங்களை கொடுத்துருக்காங்க.
இப்போ மொத்தம் பேசஞ்சர்ஸ் வந்து 300.
300
இப்போ ஒரு சாப்பரில் எவ்வளோ ஒரு ட்ரிப்பில்?
6 கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. டிக்கெட் 6 வந்து அஷூர் பண்ணியிருக்காங்க பெர் ட்ரிப்பு. அதில் 100ஆக பிரிச்சுறாங்க. 300 பேரை வந்து 100 100 குழுக்களாக பிரிச்சுட்டு ஒரு நாளில் அந்த 100 பேரை வந்து காலையிலேருந்து ஈவினிங்குள்ளே அகாமடேட் பண்ணி நாங்கள் தரிசனம் காமிச்சோம்.
இப்போ ஒரு சாப்பரில் 6ன்னா இப்போ 300 பேசஞ்சர்ஸ் இருக்கு.
100 100 100 ஒரு டே தான், ஒன் டே ஃபார் 100.
ஓ,
அது அந்த 100 வந்து நீங்கள் கேதார்நாத் போகும்போது மித்தவங்க முருகன் கோயிலுக்கும் இன்னொருத்தர் ஜோஷிமத்துக்கும் போயிடுவாங்க. அது ரெண்டாம் நாள் வந்து அப்படியே ட்ரையாங்கிள் மாதிரி ரிப்பீட் ஆகும். ஜோஷிமத் போனவங்க வந்து இங்கே கேதார்நாத் போவாங்க, முருகன் கோயில்
ஓகே. இப்போ ஒரு குரூப்புக்கு ஒரு நாளைக்கு ட்ரிப்பு, இன்னொரு How many choppers Are you engaging, sir?
100, இன்னொரு கோயிலுக்கு இன்னொரு கோயில், அது மாதிரி. Sir, இது நாங்கள் என்கேஜ் பண்ணல சார்.
Well, but anyway, how many choppers are you engaging?
அவங்க எனக்கு அது details தெரியல.
One chopper won't be enough.
ஆமாம்மா, நிறைய இருக்குங்க. பட் எனக்கு எக்ஸாக்டாக டீட்டெயில்ஸ் தெரியல. They're operating Uttarakhand tourism development board, அவங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டோட தான் அது சாப்பர்ஸ் எல்லாமே.
Who is arranging the choppers? Uttarakhand.
அந்த ஃபீயை இதில் இன்க்ளூட் பண்ணிட்டோம். அப்போ அஷ்யூர்டு. இது ஃபஸ்ட் டைம்னால வந்து மக்களுக்குலாம் நிறையா வந்து எப்படி புக் பண்ணுவாங்கன்னா, அங்கே போனதுக்கப்புறம் இந்த ரைடுக்காக ஸ்பெஷலாக ஐஆர்சிடிசிலாம் புக் பண்ணுவாங்க. பட் அரேஞ்ச்டு பை ஸ்டேட். இதில் வந்து ரெண்டையும் கம்பைன் பண்ணி ஒரு டூரிஸ்ட் ட்ரெயினாக வந்து ஆப்ரேட் பண்ணுறோம்.
58,000 includes the chopper.
ஆமாம் ஆமாம், சாப்பர் சார்ஜஸ் அதான். அது வந்து தங்கும் கட்டணம், சாப்பர் கட்டணம் எல்லாம் சேர்ந்ததுங்க. பட் ஹெலிகாப்டர் ரைடுனாலுங்க அது இன்க்ளமெண்ட் வெதர், ஓவர் காஸ்ட் எல்லாமே ஒரு பார்த்து தான் கொஞ்சம் ஆப்ரேட் பண்ணுவாங்க. பட் இந்த சீசன் நல்லா தான் இருக்குது. No issues as of now, no issues.
Bharat response எப்படி சார் இருக்கு மக்கள்கிட்ட?
நல்லா இருக்குங்க. ஆக்சுவலாக நான் 90% வந்து புக் ஆகிருந்து. லாஸ்ட் டைம் ஓட்டினோம், 90% புக் ஆகிருக்கு. இப்போ இந்த 300ல் வந்து 100 டிக்கெட் ஆல்ரெடி ஃபில்லப் ஆகிடுச்சு. 1/3 ஆல்ரெடி ஃபில்லப் ஆகிடுச்சு.
Book ஆகலைன்னா மீதி 200, you will still continue with it.
ah, still Continue. ஆமாம், Date confirm 28th
The dates are confirmed. How many trains you have operated, sir, in the last one year, 23-24
sir. இது வரைக்கும் ஒன் இயரில் 16, 15 ட்ரெயின், 15 ட்ரெயின். அதாவது south zone வந்து, சவுத் ஜோன் இது வரைக்கும் 15 பாரத் கௌரவ் சுற்றுலா ட்ரெயினை இயக்கியிருக்கு.
Bharat tourist trains?
ஆமாம், டூரிஸ்ட் ட்ரெயின்ஸ்.
எத்தனை சர்க்கியூட்ஸ் கவர் பண்ணிருக்கீங்க?
சர்க்கியூட்ஸ்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட்டு, ஈஸ்ட்டு எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். ஷார்ட் டிஸ்டன்ஸும் கவர் பண்ணியிருக்கோம். லீஷர் டூர்ஸ் கவர் பண்ணியிருக்கோம். கோவா சைடு போயிட்டு வர மாதிரி. செமி லீசர், பாதி வந்து நீங்கள் புண்ணிய ஸ்தலங்களுக்கும் பாதி லீஷர்னு போகிற மாதிரி.
சார், இதுவும் சேர்த்தா 15 இல்லை எக்ஸ்க்ளூடிங்?
இது எக்ஸ்க்ளூடிங் 9 + 6. இது வந்து this will be first train of second train of this year.
இது வந்து 16th train.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா 15, 16, 17வது ட்ரெயின் இது.
23-24 you operated 15 trains.
ஆமாம் ஆமாம் ஆமாம், South zone IRCTC.
South Zone IRCTC. How was the response, sir, for each train?
Response நல்லாங்க sir. அதாவது நாங்கள் வந்து 750 டிக்கெட்ஸ் கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். பட்டு சில ட்ரெயினில் 650 வந்து ஆப்ரேட் பண்ணியிருக்கோம். லீஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 400, 450 ஆப்ரேட் பண்ணியிருக்கோம். But we are operated. Break even இருந்ததுன்னா கண்டிப்பாக ஆப்ரேட் பண்ணுவோம்.